எனக்கு வந்த உடனே எனக்கு மட்டும் துண்டு போட்ட உடனே எனக்கு ஏன் துண்டு போடுறீங்கன்னு கேட்ட உடனே chv சொன்னாரு, நீங்க மட்டும்தான் அவுட் சைடர்னு. நான் அவுட் சைடர் இல்லை. என்ன கரெக்டா 1 மணி ஆன உடனே நிறுத்துன்றார். 1 மணி நீ என்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதோட முடிஞ்சுச்சு அந்த பாடம், அதுக்கு மேல கிடையாது, நிறுத்து அப்படின்றார். நான் எழுதுவதில், நான் யோசிப்பதில், நான் பேசுவதில் தோழர் KTK என்று வருவார், தோழர் SS Thiagarajan வருவார், தோழர் AM Gopu வருவார். என்னுடைய துறையை சார்ந்த இடத்துல மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு தொழிற்சங்க ஊழியனால் நினைக்க முடியாது. அதை தாண்டி தங்களுடைய திறமையை, தங்களுடைய ஞானத்தை வேறு இடங்களிலும் செலுத்த முடியும் என்பதற்கு தோழர் சம்பத் போன்றவர்கள் எல்லாம் பெரிய உதாரணங்கள். அவருக்கான பொறுப்புகள், அவருடைய அன்றாட அலுவல்கள் என்பது எதுவுமே சிக்கலானவை, அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனா எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நேரம் தவறாமை அப்படிங்கிறது அவ்வளவு கராராக கடைபிடித்த ஒரு அற்புதமான மனிதர். போன்ல பேசுறோம்னா சாதாரண சமயத்துல அந்த ட்ரங்கால்லாம் லைன் கனெக்ட் ஆகாது, ராத்திரி போட்டாதான் கிடைக்கும். அதனால ஜிபோல போய் போஸ்ட் மாஸ்டர் சொல்லி, சார் நாங்க ஒரு 10 மணிக்கு வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். சரி அப்படின்னு சொல்லிடுவாரு. போய் போய் 10 மணிக்கு போட்டு அது மெச்சூர் ஆகி கால் நமக்கு கிடைக்கிறதுக்கு அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் அந்த பெஞ்சிலே படுத்திருப்போம். அப்புறம் கால் முடிஞ்சு கால் மெச்சூர் ஆகி வந்த உடனே பேசுவோம். பேசினா 2 மணி 3 மணி ஆயிருக்கும், பஸ் கிடைக்காது திரும்ப போறதுக்கு. அதனால மறுபடியும் அதே பெஞ்சிலே படுத்து தூங்கிட்டு காலையில சீக்கிரமா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் பஸ் கிளம்புற நேரத்துக்கு வந்து திரும்பி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு. கல்யாண சுந்தரம், தோழர் ஞானையா, தோழர் ஜெகன், தோழர் பி மாணிக்கம், தோழர் KTK Thangamani போன்ற உன்னதமான தலைவர்களெல்லாம் பழகினவர் தோழர் சம்பத். அந்த கடைசியில கொஞ்ச காலத்துல அவர்கிட்ட பழகிருக்கேன். பொய்யாய் பழகதையாய் கனவாய் மெல்ல போனதுவே அப்படிங்கிற பட்டினத்தார் பாட்டு தான் எனக்கு நினைவு வந்தது. தோழர் CH அவர்களை, தோழர் EA அவர்களை, மேடையில அமர்ந்திருக்கிற நம்முடைய பெருமதிப்புக்குரிய தலைவர்களை, கூட்டத்தை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களை எல்லோரையும் நான் வணங்குகிறேன். தோழர் சம்பத் அவர்களை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு என்கிட்ட சொல்லும் போது தோழர் CH சொன்னாரு, நாங்க பேசிட்டு இருந்த போது ஏஐடியூசியில் இருக்கிறதுல மூர்த்திக்கு தான் கொஞ்சம் சம்பத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொன்னாரு. திருப்பி EA பார்க்கும்போது அவரும் அதையே சொன்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தோழர் கல்யாண சுந்தரம், தோழர் ஞானையா, தோழர் ஜெகன், தோழர் பி மாணிக்கம், தோழர் KTK Thangamani போன்ற உன்னதமான தலைவர்களெல்லாம் பழகினவர் தோழர் சம்பத். நான் அந்த கடைசியில கொஞ்ச காலத்துல அவர்கிட்ட பழகிருக்கேன்.
பொய்யாய் பழங்கவாய் பழங்கதையாய் கனவாய் மெல்ல போனதுவே அப்படிங்கிற பட்டினத்தார் பாட்டு தான் எனக்கு நினைவு வந்தது. அவங்கெல்லாம் இப்ப இல்லை. ஆனா நம்ம கையில அவரை பத்தி கொடுக்கும் போது பாம்ப்ளெட்ல கடைசியா சொல்லியிருக்க மாதிரி இவர்கள் எல்லாம் நம்மகிட்ட வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா சும்மா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேச்சுக்காக சொல்றது அல்ல. நம்முடைய சிந்தனை முறை, நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய அன்றாட அலுவல் முறை, இன்னும் சொல்ல போனா நம்முடைய குடும்பத்திலும் கூட இவர்களுடைய பாதிப்பு நிச்சயமா இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் யாரெல்லாம் நம்ம நெருங்கி பழகிறோம், நான் எழுதுவதில், நான் யோசிப்பதில், நான் பேசுவதில் தோழர் KTK என்று வருவார், தோழர் SS Thiagarajan வருவார், தோழர் AM Gopu வருவார், இவங்கெல்லாம் வருவாங்க. என்ன எழுதும் போதே தெரியும் இது இவருடைய வார்த்தையை நான் எடுத்து போடுகிறேன் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு வந்த உடனே எனக்கு மட்டும் துண்டு போட்ட உடனே எனக்கு ஏன் துண்டு போடுறீங்கன்னு கேட்ட உடனே CH சொன்னாரு, நீங்க மட்டும்தான் அவுட் சைடர்னு. நான் அவுட் சைடர் இல்லை, நான் பேங்குக்கு வெளியே இருக்கிற aibea காரன். தோழர் சம்பத் அவர்களோடு இது அந்த பழக்கம் என்பது, அந்த அவரை பற்றி ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. அது கரெக்டா அரித்மெட்டிக் போட்ட மாதிரி கணக்கு போட்டு பிளஸ் ஈக்குவல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது அவ்வளவையும் நான் நேரா அவர்கிட்ட நான் பார்த்துருக்கிறேன். என்எஸ் அவர்களோடு எனக்கு நெண்டிய நெருக்கமான 3-4 பகுதிகளில் அவரோட பழக்கம் உண்டு. பொதுவா அவர் ஏஐடியூசியுடைய பொதுக்குழு உறுப்பினராக, நிர்வாக குழு உறுப்பினராக எல்லாம் மாநில அளவில் இருந்தார். பொதுவாக வந்து நம்ம aibea, NFTA இந்த மாதிரி இருக்கக்கூடிய அங்க அரசு பணியாளர் சங்கம், இவற்றிலெல்லாம் காப்பீடு ஊழியர் சங்கம், இதில் இருக்கவங்கெல்லாம் ஜெனரல் கவுன்சில் இருப்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ்ல இருப்பாங்க, வருவாங்க. ஒரு மதியம் வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் சாயந்தரம் மதியம் அங்கே சாப்பாடு கொடுக்கும்போது அநேகமா அப்பவே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்தா உண்டு, அதாவது அட்டண்டன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தோழர் சம்பத் கூட்டம் முடிகிற வரைக்கும் இருப்பார். கூட்டம் முடியும் வரைக்கும் இருக்கும்ல, அதுல விவாதங்கள்ல பங்கேற்பார், அதுல கான்ட்ரிபியூட் பண்ணுவார். அதுவும் ஏஐடிசி அலுவலகம் இப்ப இருக்கிற மாதிரி இல்லை. அப்போ வந்து ஒரு மொட்டை மாடியில கூரை வேஞ்ச அலுவலகம் தான் அது. நிறைய பொத்தல்கள் இருக்கும். அதனால வெயில் நல்லா அடிக்கும்போது தரை பூரா வட்ட வடிவத்துல சின்ன சின்ன சூரியன்கள் சிதறி கிடக்கும். ரெண்டே ரெண்டு சீலிங் ஃபேன் ஓடும் அந்த அந்த கூரை கொட்டகையில. அதுல உட்காந்துருப்பார். மதியம் அங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவாரு. பல சமயங்கள்ல நெய்வேலியில ஒரு பிரச்சனை, நெய்வேலி யூனியன்ல ஒரு பிரச்சனை, அதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி பேசும்போது ஒவ்வொருத்தரும் கருத்து சொன்னாங்க. இல்ல இல்ல நேரா போய் ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம் போய் உட்காந்து பேசிட்டு வந்தாதான் முடியும்.
அப்ப யாரு போடலாம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்து இருக்கு. அப்ப எங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் முன் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அங்க இருக்கிறத சரியா புரிஞ்சுக்க முடியாது. அப்படின்னா யாரை போடலாம்னா தோழர் என் சம்பத் அவர்கள் தான் அந்த ஸ்தாபன பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஏஐடியூசி சார்பில் போய் பார்த்து பேசி தீர்த்துட்டு வந்தார். இதே போல தோழர் ஜெகன் அவர்களும் கல்பாக்கத்துல நம்ம யூனியன் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஸ்ட்ரைக் நடக்குது. நம்ம யூனியனுடைய தலைவர் செயலாளர்லாம் நம்ம சொல்றத ஒத்துக்கல. அப்ப தோழர் ஜெகன்கிட்ட கேட்டான், நீங்க அந்த யூனியனுக்கு ஒரு வருஷம் தலைவரா இருங்க அப்படின்னு சொல்லி. ஒரு வருஷம் போய் அங்க தலைவரா இருந்தார். அது என்னன்னா அந்த கதிர் வீச்சு இருக்கு இல்லையா, கதிர் வீச்சுனால உடம்பு பாதிக்கப்படுறது சம்பந்தமான பிரச்சனை, ரொம்ப நுட்பமான விஞ்ஞான ரீதியான பிரச்சனை. இயல்பாகவே ஊழியர்களுக்கு அதை பார்த்து பயம் இருந்தது. அவர் போய் எல்லாத்தையும் உட்கார்ந்து பேசி எல்லாம் முடிவு பண்ணி செட்டில்மெண்ட் போட்டு தான் திரும்பி வந்தார் தோழர் ஜெகன். எப்படிப்பட்டவர்களெல்லாம் வந்து இந்த அவங்கவுங்க அரங்கத்தை சார்ந்த தன்னுடைய துறையை சார்ந்த இடத்துல மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு தொழிற்சங்க ஊழியனால் நினைக்க முடியாது. அதை தாண்டி தங்களுடைய திறமையை தங்களுடைய ஞானத்தை வேறு இடங்களிலும் செலுத்த முடியும் என்பதற்கு தோழர் சம்பத் போன்றவர்கள் எல்லாம் பெரிய உதாரணங்கள். தோழர் கேடிகே என்னுடைய 80வது ஆண்டு விழா 93ல நடந்துச்சு. அப்ப 50 லட்ச ரூபா நிதி திரட்டுவது, அதன் மூலமாக கட்டிடம் கட்டுவது அப்படின்னு முடிவு பண்ணோம். 50 லட்ச ரூபாங்கிறது அப்ப பெரிய தொகை. மதுரையில தான் அந்த மாநாடு நடந்தது. இந்த வரவேற்பு குழுவுக்கு நான் செயலாளர். 2.5 லட்ச ரூபாயில மாநாடு நடத்தி முடிச்சிட்டோம். 3 நாள் மாநாடு 2.5 லட்சத்துல நடத்தி முடிச்சிட்டோம். அப்படின்னா பாத்துக்கீங்களேன் 50 லட்சம்ங்கிறது எவ்வளவு பெரிய தொகைன்னு. ஆனா சொன்னமே தவிர கலெக்ட் பண்ண முடியல. 7.5 லட்ச ரூபாயோ என்னமோ கலெக்ட் ஆயிருந்துச்சு. ஒரு ட்ரஸ்ட் ஒன்று போட்டோம். அதுல தோழர் பி மாணிக்கம் தலைவர், நீண்ட காலம் எம்எல்ஏவா இருந்த, இன்னைக்கும் கோயில்பட்டியில எம்எல்ஏ அப்படின்னு சொன்னா அது தோழர் அழகர்சாமி தான். எத்தனை எம்எல்ஏ வந்தாலும் அவர் தோழர் அழகர்சாமி போன்றவர்கள் எல்லாம் அதுல ட்ரஸ்ட் மெம்பர். தோழர் பி மாணிக்கம் சொன்னாரு, என்னப்பா 50 லட்சம்னு சொல்லிட்டு 7.5 லட்ச ரூபாய் கொண்டாந்து கொடுக்குறீங்க, 10 லட்சமா ஆக்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் ட்ரஸ்ட் பொறுப்பு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா 2.5 லட்ச ரூபாய்க்கு எங்க போறது? இதுவே ஒரு வருஷம் முக்கிய முக்கிய இவ்வளவுதான் வசூல் பண்ணிருக்கோம். அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு சரி இது வரைக்கும் வேற யார்கிட்டயாவது வச்சிருக்கணும். இன்னும் தோழர் கோபு, அப்ப அவர் பொதுச் செயலாளர் தோழர் கோபு சொன்னாரு, எப்பா நம்மெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா சரிப்படாது, இந்த bank ல போட்டு இந்த வட்டி எவ்வளவு வந்தா வருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா, அதனால வந்து யாராவது bank ல இருந்தா போடணும், சம்பத்தை போடு அப்பதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் சம்பத்து நான் அந்த தொகையை கொண்டு போய் கொடுத்து சிக்னட்டரிஸ் வந்து தோழர் ஏஎம் கோபுவும் தோழர் சம்பத் அவர்களும் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு ரொம்ப நாள் அப்படியே கிடந்துச்சு. அவர் அவர் இப்போ அவர் அவர் அந்த பணத்தை என்ன பண்ணாரு, வச்சிருக்காரா இல்லையா, யாரும் கேட்கல. அவரை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கரெக்டா எனக்கு இப்போ அதை சொல்ல தெரியல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள் போட்டா கூடுதலான வட்டி வரும், அதுல போட்டு போட்டு எடுத்து எடுத்து அதை கூட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் கட்டடம் கட்டுறது நிஜமாவே ஒரு 4-5 கூட 6-7 வருஷம் கழிச்சு கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். பண்ணிட்டு அந்த இது போடுறதுக்காக போய் அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வேணும் அப்படின்னு டிஆர்எஸ் மணியும் நானும் அவர்கிட்ட போய் கேட்க போயிருந்தோம். கேட்ட உடனே என்ன பழக்கம்னா, ஏஐடிசிலையும் பொருளாளர் இருந்திருக்காங்க. பிரபலமான வழக்கறிஞர் ஆர் கணேசன் பொருளாளராக இருந்திருக்கிறாரு, நம்ம துறைமுகம் பார்த்தசாரதி பொருளாளராக இருந்திருக்காரு. போய் கேட்டால் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனா தோழர் அலையிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஒரு 4-5 செக்கில் கையெழுத்து போடுங்கன்னா 4-5 செக்கில் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. இப்படியே பழகிருந்தோம் நாங்கள். சம்பளத்தை போய் கேட்ட உடனே சொன்னாரு, என்ன காரணத்துக்காக தேவைப்படுது அப்படின்னு கேட்டாரு. இந்த விவரம்லாம் சொன்னோம். அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதுங்க. பேப்பர்ல எழுதி அவர் கொடுத்தவரை தான் எங்கள்கிட்ட அந்த செக்கை போட்டு கொடுத்தாரு. வந்து எஸ்எஸ்கே கணக்கெல்லாம் கேட்டாருங்க அப்படின்னு சொன்னார். சரி, இனிமே போகும்போது கரெக்டா என்ஜினியர் கொடுக்கறதோட எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. எங்க மேல அவருக்கு சந்தேகம் இருக்குங்கிறதுனால அவர் அதை கேட்கல. அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பை மிகச் சரியாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற அவருடைய கடமை தான் காரணம். அதுக்கப்புறம் ஒரு ஷேப் கொடுத்துட்டே இருந்தோம். ஒரு கட்டத்துல கட்டி முடிச்சாச்சு. எவ்வளவு பணம் மிச்சம் இருக்கு, ஏன்னா நாங்க போட்டது தானே தெரியும், அது எவ்வளவு வட்டி போட்டு என்னவா வந்திருக்குலாம் தெரியாதுல்ல, எங்களுக்கு தெரியாது, விட்டுட்டோம். கட்டடம்லாம் கட்டியாச்சு. தோழர் சம்பத்து இறந்து போனாங்க. அப்புறம் அவருக்கு வந்து ஒரு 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 மாசம் கழிச்சு தோழர் chv என்னை கூப்பிட்டாரு. அப்ப நான் பொதுச் செயலாளர் ஆயிட்டேன். தோழர் chv கூப்பிட்டு, என்ன வீட்டுல இருந்து கூப்பிட்டாங்க, 2 FD AITC பேர்ல கிடக்கு, அதை வச்சிருக்கிறாரு, கொடுத்துருக்காங்க, இந்தாங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஒன்று 4 லட்சத்து சொச்சம், ஒவ்வொன்றும் 2 FD இருந்துச்சு, 4 லட்சத்து சொச்சம். இது என்ன செய்ய அப்படின்னு கேட்டேன். நீங்க ஒரு தீர்மானம் போட்டு எடுத்துங்க, ஏன்னா அது கேட்டிக்க 80வது நூற்றாண்டு விழாங்கிற பேர்ல தான் அந்த கணக்கு இருக்கு. இல்ல தொடர் இப்ப ஏஐடிசிக்குள்ள எடுத்தா இங்க இருக்கிற செலவுல அதுவும் சேர்ந்து போயிடும், இருக்கட்டுமே. அது கேட்டிக்கே நினைவு மட்டும் இல்ல, இப்ப சம்பத்து நினைவாகவும் சேர்த்துத்தானே அந்த தொகை இருக்கு, அதனால இருக்கட்டுமே. என்ன செய்யலாம்னாரு. நல்ல வேளை அது சென்ட்ரல் bank ல இருந்துச்சு. தோழர் chv பேரையும் சம்பத்துக்கு பதிலாக தோழர் chv, கோபுக்கு பதிலாக நானுன்னு எங்க 2 பேர் பேரையும் மாத்தி வச்சோம். இப்ப நானும் பொதுச் செயலாளர் இருந்து விடுபட்ட பிறகு தோழர் ராதாகிருஷ்ணன் பேருக்கு இப்ப பொதுச் செயலாளர் பேருக்கு கொடுத்தாச்சு. இன்னும் அது அப்படியே இருக்கு, அவர் வச்சுட்டு போனது. இதை இப்படியெல்லாம் செஞ்சு இதை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருக்கணும்னு யாரு சொன்னா? அவருக்கு என்ன மாதிரியான புரிதல் இது, என்ன மாதிரியான கடமை உணர்ச்சி, என்ன மாதிரியான நேர்மை இது? யாருமே அதை கேட்கவும் இல்லை, கண்காணிக்கவும் இல்லை. அப்ப அந்த அதுக்கப்புறமா அவர் அந்த எஃப்டி போட்டு எடுத்து எஃப்டி போட்டு அப்டேட்டடா இருந்துச்சு. அந்த கொடுத்த எஃப்டி வந்து அப்டேட்டடா அன்னைக்கு வரைக்கும் போட்டு இருந்துச்சு. அந்த அந்த பீரியடுக்குள்ள இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் போய் மாத்த வந்துச்சு. பீரியடு லாப்ஸ் ஆகி போயெல்லாம் இல்லை. அப்ப எவ்வளவு கவனமாக அதை பார்த்து கொண்டிருக்கிறார். எங்களோட பழகிறதுல இருக்கிறதுல இந்த எங்களை பற்றிய விஷயங்களை MS Dawood இருந்தாங்க. நான் குறையா தயவு செஞ்சு குறையா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு நாள் வந்து அப்ப ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் bank இருந்துச்சு. என்னை வந்து ஒரு வகுப்பு எடுக்கணும் வா அப்படின்னு சொன்னார். தொழிற்சங்க வரலாறு பத்தி எடுக்கணும். போன்லயே சொல்லிட்டாரு, பஸ்ஸில் வர வேணாம் ஆட்டோல வந்துருங்க அப்படின்ட்டார். சரி அப்படின்ட்டு நான் போனேன். நான் ஆட்டோவுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் பஸ் வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி போயிட்டேன். போய் வகுப்புலாம் முடிஞ்சுச்சு. உடனே கையில் எடுத்து ஒரு செக்கை போட்டு 500 ரூபா எழுதி கொடுத்தாரு. எனக்கு அப்போ மாத அலவன்ஸே ஏஐடிஸ்ல 500 ரூபா தான். அவர் அந்த கூட்டத்துக்கு 500 ரூபா செக் எழுதி என்கிட்ட கொடுத்தாரு. செக்கு அது வரைக்கும் எனக்கு bank அக்கௌண்ட் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கூட எனக்கு bank ல அக்கௌண்ட் கிடையாது. bank ல அக்கௌண்ட் கிடையாது. நல்ல வேளை நான் ஆட்டோல போயிருந்தேன்னாக்க திரும்பி வர்றதுக்கு காசு இருந்திருக்காது. அப்ப அவர்கிட்ட சொல்றதுக்கு தயக்கம். ஏன்னா சின்ன வயசு, அவர்கிட்ட அவ்வளவு பெரிய லீடர்கிட்ட போய் என்ன கையில காசு இல்லைங்க நான் சொல்ல முடியும். காசு வாங்கிட்டு வந்து இந்த செக்கை வச்சு என்ன செய்யறது வந்து டிஆர்எஸ் மணிகிட்ட கேட்டேன். கிராஸ் பண்ணிட்டாரா இல்லையான்னு கேட்டாரு. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். முன்னாடி கோடு போட்டிருந்தாக்கா அது கிராஸ் பா அப்படின்னாரு. இல்ல கிராஸ் பண்ணல, சரி சரி நம்ம அக்கௌண்ட்ல போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா என்ன அந்த மாதிரியானதுல நாங்க எப்படி என்ன மாதிரியான வாழ்க்கை தராதரத்தில் இருக்கிறோம் என்பதை அவர் மிக துல்லியமாக அவர் உணர்ந்தவர். அவரோட நிறைய வகுப்புகளுக்கு, நம்ம வங்கி ஊழியர் சங்க வகுப்புகளுக்கு நிறைய அவரோட சேர்ந்து நான் போயிருக்கேன். ஒரு தடவை காஞ்சிபுரம்னு நினைக்கிறேன், காஞ்சிபுரமா ஏலகிரின்னு நினைக்கிறேன். இது எனக்கு எப்பவுமே அந்த நேரம் சொன்னா அந்த நேரத்துல முடிக்கிறது நான் கொஞ்சம் சிரமப்படுவேன். அவர் தான் ஒரு தடவை கேட்டாரு, அதாவது நீ விளக்குனது போதாதுன்னு உங்களை பத்தி உங்களுக்கே மதிப்பீடு இருக்கா, இல்ல வந்தவனுக்கெல்லாம் புரியாதுன்னு மதிப்பீடு வச்சிருக்கீங்களா? ஒரு தடவை சொல்லிட்டா போதும்ல, எதுக்கு அதை 2 தடவை 3 தடவை திருப்பி திருப்பி வெவ்வேறு உதாரணங்களோட சொல்றீங்க அப்படின்னு சொன்னார். என்னன்னா ஒரு எடுத்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், 1 மணி நேரம் அப்படின்னா 1.25 மணி நேரம் போச்சுன்னாக்கா வழக்கமா அனுமதிப்பாங்க. மற்ற இடங்கள்ல வழக்கமா அனுமதிப்பாங்க. சரி பாப்போம் இன்னொரு 1/4 மணி நேரம் எடுத்துட்டாருன்னு. ஆனா என்ன கரெக்டா 1 மணி ஆனவுடனே நிறுத்துன்றுவார். 1 மணி நீ என்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி அதோட முடிஞ்சுச்சு அந்த பாடம், அதுக்கு மேல கிடையாது, நிறுத்து அப்படின்றவார். அதுக்கப்புறம் ஒரு தடவை திருப்பரங்குன்றத்துக்கு போகும்போது அங்க ஒரு வகுப்பு நடந்துச்சு. நாளா பிரிச்சுட்டு போயிருந்தேன்.
தொழிற்சங்கம் தொடங்கிய விதம், அப்புறம் ஒரு கால் மணி நேரம் விடுதலை போராட்ட காலத்தில் தொழிற்சங்கம், விடுதலைக்கு பிறகு தொழிற்சங்கம், அப்புறம் இப்ப இந்த புதிய பொருளாதாரம் வந்த 90க்கு அப்புறம் தொழிற்சங்கம் அப்படின்னு நாலா பிரிச்சு கரெக்டா 4.15 மணி நேரம், 1 மணி நேரத்துல முடிச்சேன். இப்பதான் கரெக்டா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாரு. அது வந்து சொல்றத நீ என்னதான் தங்கமா கொடுத்தாலும் சரி, உனக்குன்னு ஒரு டைம் கொடுத்தா அந்த டைமுக்குள்ளதான் நிக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது. வர்றது தொடங்குறது கரெக்டா தொடங்கணும், முடிக்கிறதும் தொடங்குறது மட்டும் இல்ல முடிக்கிறதும் இதா இருக்கணும்னு. ஆனா மூஞ்சி முறிச்சு அவர் ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்ல, சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவாரு. ஆனா சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் அந்த கரார் தன்மை வந்து நமக்குள்ள அதை மீற முடியாது, அதை மீறதுக்கு அவர் அனுமதிக்கவே மாட்டாரு. ஆனா அதே சமயத்துல அது கோபமாகவோ எரிச்சலாகவோ வெளிப்படாது. இது ஒரு சாதாரண திறமை இல்லை, சிரிச்சுக்கிட்டே இதுதான் போதும் அப்படின்னு நிறுத்துறது. இதே போல வேலூர்ல ஏஐடிசி திருமண மண்டபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏஐடிசிக்கு வேலூர்ல சொந்த கட்டடம் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சொந்த கட்டடம் இல்லை. ஒரு நாள் ஏதோ ஒரு நம்ம கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு, அதுக்கு போயிருந்த போது என்ன சொன்னேன், காவல் இந்த மாதிரி வேலூர்ல ஏஐடிசி திருமண மண்டபம்னு இருக்கு, அது கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய கட்டடம், அது வந்து விலைக்கு தர்றேன்னு சொல்றாங்க, 25 லட்சம்னு சொல்றாங்க. 25 லட்ச ரூபா எப்படி கொடுக்க முடியும், அதை கொஞ்சம் குறைக்கணும், நீங்க கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, யார் வாங்க போறா? ஏஐடிசிக்கு சார்பா நான் தான் வாங்க போறேன். அப்ப யார் விற்க போறா அப்படின்னாரு. என்ன இப்படி கேள்வி கேட்கிறாரு, யார் விற்க போறா? அது கூட்டுறவு வங்கி, அந்த அது கூட்டுறவு சொசைட்டி, அதுதான். அதுல உங்களுக்கு நீங்களே வித்துக்க முடியாது. அந்த சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொத்து ஏஐடிசி சொத்து தான், அது உங்க பேர்ல தான் இருக்கிறாரு. என் பேர்ல எப்படி இருக்குன்னு, உங்க பேர்னா உங்க பேர்ல இல்ல, ஏஐடிசி அகில இந்திய செயலாளர், அகில இந்திய தலைவர், மாநில ஏஐடிசி செயலாளர், மாவட்ட மாநில ஏஐடிசி தலைவர், அந்த சங்கத்தினுடைய செயலாளர், தலைவர் பேர்ல தான் இருக்கு. அதனால சொத்து உங்க சொத்து தான், யாரு வந்து உங்ககிட்ட விற்கணும்னு சொன்னது அப்படின்னாரு. எனக்கு அது வரைக்கும் தெரியவே தெரியாது, இந்த மாதிரியான ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரியவே தெரியாது. இதுக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் சொன்னாரு, அது ஏதோ இதுல சொசைட்டி மட்டும் வாங்கல, கட்டும்போது நம்ம வீடு எல்லாருக்கும் வாங்கினா மிச்சம் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதுல கட்டடம் கட்டுறதுன்னு எல்லாத்தையும் வசூல் பண்ணி தான் கட்டணும், அதனால அது உங்க கட்டடம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். எவ்வளவு யாரு சொன்னதா? எனக்கு தெரிஞ்சு ஏஐடியூசிக்கு தமிழ்நாடு பூரா ஏராளமான சொத்து இருக்கு, நிறைய சொத்து இருக்கு. ஒவ்வொரு கிளைகளுக்கும் மாவட்டங்களுக்கும் நிறைய சொத்து இருக்கு. எதுலையும் இப்படி ஏஐடியூசி அகில இந்திய தலைவர், அகில இந்திய செயலாளர், தமிழ்நாடு செயலாளர், தமிழ்நாடு தலைவர் அப்படி இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு பத்திரம் வந்து போட்டதே இல்லை. அப்ப இது யாரு செஞ்சிருக்கா அப்படின்னா தோழர் என்எஸ் தான் இப்படி ஒரு விஷயத்தை துவக்கி வைத்திருக்கிறார். இப்படி ஒரு யோசனை, இப்படி ஒரு யோசனை ஏஐடியூசிட்டி அவர் கேட்கல, ஆனா அவர் செஞ்சு வச்சுட்டாரு. அந்த சொத்து வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி அந்த இன்னைக்கு அந்த சொசைட்டி ரொம்ப சின்னதாகி அநேகமா இல்லாம போயிடுச்சு. வேலூர், திருவண்ணாமலை ரெண்டு போய் இப்ப திருவண்ணாமலையில மொத்தம் 12 பேரா 13 பேரா அதுல மெம்பரா இருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப இப்படியெல்லாம் நிகழ்ந்தாலும் நிகழும் அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசிச்சு ஏஐடியூசில இதை பத்தி சொல்லாம ஒண்ணு செஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளவு தீர்க்க தரிசனத்தோட செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கரெக்டான நான் காலையில் கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன். ஜனசக்தியில இருந்தேன், சரி வேற எங்கேயும் போனா நேரம் ஆயிட்டு வந்துட்டேன். பார்த்தோன்னே எஸ்டிஎஸ் வந்தோடனே சொன்னாரு, கரெக்டா அவரை மாதிரியே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி தொடங்குறதுன்னா அநேகமாக அந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல வர்றவரும் கடைசியா போறவரும் அவராகத்தான் இருப்பார். ஏன்னா அவர் வகித்த பொறுப்புகளை பற்றி நான் உங்ககிட்ட போய் கொள்ளந்தெருல ஊசி வித்த மாதிரி சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கான பொறுப்புகள், அவருடைய அன்றாட அலுவல்கள் என்பது எதுவுமே வந்து சிக்கலானவை, அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனா எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நேரம் தவறாமை அப்படிங்கிறது அவ்வளவு கராராக கடைபிடித்த ஒரு அற்புதமான மனிதர். என்னுடைய தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையிலையும் அவரை யோசிச்சு என்னென்ன மாதிரி செய்யணும், என்னுடைய முறையை வடிவமைத்துக் கொள்வதில் தோழர் சம்பத் அவர்களுடைய பங்கும் உண்டு. இந்த கரெக்டா அந்த டைமுக்கு வரணும், டைமுக்கு பேசணும் அப்படிங்கிறதுமே கூட அவருடைய வாழ்க்கையில இருந்து அவர் வந்து எனக்கு ஒரு தலைவரா இருக்கிறவர் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி உபதேசித்து தான் தனக்கு கீழே வர்றவங்களெல்லாம் மாத்தணுங்கிறது இல்லை. அவர் தான் ரோல் மாடல். அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை பார்த்து தான் அடுத்தவங்க கத்துக்கிறான். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நானும் போதிப்பேன் அப்படின்னு சொன்னா அவர் தலைவரா இருக்க முடியாது. கடைசியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். நான் இதை நிறைய தடவை நான் நம்ம வங்கி ஊழியர் கூட்டத்தை சொல்லியிருக்கேன், வெளியவும் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த முகநூல்லாம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பதிவை இப்ப திருப்பி மீள் பதிவுன்னு போட்டோம்னா அப்ப 10 பேர் பார்த்துட்டு இப்ப 100 பேர் பார்த்து பகிர்வு செய்வாங்க. அதனால புதிதாக நிறைய பேர் இந்த வட்டத்துக்குள்ள வர்றாங்க அப்படின்னு அர்த்தம். chv வந்து aibea செயலாளராக, பொதுச் செயலாளராக, செயலாளராக தேர்வு செய்யப்படுறார். ராணி சீதை ஹாலில் வந்து அதுக்கான பாராட்டு கூட்டத்தை தோழர் என்எஸ் தலைமையேற்று நடத்துறார்.
அந்த கூட்டத்துல பேசும்போது ஒண்ணு சொன்னார். அதாவது வங்கி ஊழியர் சங்கத்திலேயே இந்த நிலை அப்படிங்கிறத அவர் சொன்னார். அப்போ வந்து aibea உடைய தலைமையகம் கல்கத்தாவில் இருந்தது. அவங்களுக்கு நம்ம போன்ல பேசணும். போன்ல பேசணும்னா சாதாரண சமயத்துல அந்த ட்ரங்கால்லாம் லைன் கனெக்ட் ஆகாது, ராத்திரி போட்டாதான் கிடைக்கும். அதனால ஜிபோவில் போய் போஸ்ட் மாஸ்டர் சொல்லி, சார் நாங்கள் ஒரு 10 மணிக்கு வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். சரி அப்படின்னு சொல்லிடுவாரு. போய் போய் 10 மணிக்கு போட்டு அது மெச்சூர் ஆகி கால் நமக்கு கிடைக்கிறதுக்கு அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் அந்த பெஞ்சிலே படுத்திருப்போம். அப்புறம் கால் முடிஞ்சு கால் மெச்சூர் ஆகி வந்த உடனே பேசுவோம். பேசினா 2 மணி 3 மணி ஆயிருக்கும், பஸ் கிடைக்காது திரும்ப போறதுக்கு. அதனால மறுபடியும் அதே பெஞ்சிலே படுத்து தூங்கிட்டு காலையில சீக்கிரமா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் பஸ் கிளம்புற நேரத்துக்கு வந்து திரும்பி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு chv பாராட்டு விழா நடந்தப்போ அதை சொன்னார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு போன் கால் பண்ணுவதற்கு ஒரு நாள் ராத்திரி பூரா போய் ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல படுத்து கிடந்துதான் பேச முடியும். அப்ப இன்னைக்கு நம்மளால அதை யோசிச்சே பார்க்க முடியாது. நினைச்ச அடுத்த நொடியில இப்பெல்லாம் நம்பரை கூட நினைவு வச்சுக்க வேண்டியது இல்ல, நம்பர் மறந்து போகுது நமக்கு. போன் அடிச்சுட்டு காதுல வச்ச வர யாருக்கும் போன் அடிச்சவனு மறுபடியும் திரும்பி பாக்குற மாதிரி அளவுக்கு நமக்கு கவனிச்சதறிவு ஏற்பட்டு வந்துருச்சு. ஆனா எவ்வளவு நேரம் செலவழிச்சிருப்பாரு. அப்ப கடைசி அதை சொல்லும் போது சொன்னாரு, நாங்க வங்கியில வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சங்க பணி பார்த்தோம். இப்ப நீங்க எல்லாம் வங்கி நேரத்துக்குள்ளேயே சங்க பணி பார்த்துட்டு முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போறதே இருக்கீங்க, இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னார். சம்பத் அவர்கள் அவரோடு பழகி எல்லாரோடும் சேர்ந்து அவருடைய நினைவுகள்ல எந்நாளும் வாழ்வார். வங்கி ஊழியர்களுடைய இதை மேல தூக்குறது இருக்கு பாத்தீங்களா, அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு நம்ம நினைச்சாலும் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு அடிமட்ட நிலையில் இருந்தவர்களை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த தமிழ்நாடு பூராவும் சுற்றி அலைந்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வெளியிலும் இந்தியா முழுமையிலும் சென்றடைந்த தலைவர் அவர். அவருடைய தியாகங்கள், அவருடைய உழைப்பு, அவரோட சிந்தனை, அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து, இதன் காரணமாக இன்று நம்ம வந்து 5 டேஸ் வீக் இருந்தா தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா, 7 டேஸே இல்லாத காலம் இப்ப 5 டேஸ் பேச வந்திருக்கோம் அப்படின்னா அவருடைய ரத்தமும் சதையும் அவருடைய ஆன்மாவும் காரணம். அவருக்கு என்னுடைய அஞ்சலியை இந்த நூற்றாண்டு நாளில் மீண்டும் தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.